வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ஸோ எப்போதும் சொல்கிறது தான். ஸோ எப்போதுமே ராசிக்கு பார்ப்பதை விட உங்களது லக்னம், உங்களது ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கும். ஸோ அந்த லக்னத்திற்கு வந்து நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்திற்கு விருச்சிக ராசி மகர லக்னம்னா மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய தசா புத்தி அந்தரங்களை நோட் பண்ணிக்கிங்க, என்ன நடக்குதுன்னு. ஸோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக வருன்றது தான் உண்மையான விஷயம். இந்த வீடியோட எண்டில் வந்து டிப் ஆஃப் the week இருக்குது, பார்க்க மறக்காதீங்க. ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் வந்து மூன்றில் இருக்கும்போது காமம் காமம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மூன்று ஆறாம் அதிபதி, அது வந்து மூன்றாம் இடம்ங்கிறது காம திரிகோணம் போது அதுவும் ஏழாம் அதிபதி சேரும்போது தேவையில்லாத சந்தேகங்கள். ஸோ வீட்டில் வந்து கொஞ்சம் தேவையில்லாத சந்தேகங்கள் விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையிலேயும் வந்து சின்ன சின்ன ஒரு உபத்திரங்கள், ஒரு டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா மூன்றாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த மாதிரி டென்ஷன்ஸ் இருக்கும். வேலையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், நல்ல ஒரு மாற்றங்கள்லாம் நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்க. இரண்டாம் அதிபதியான புதன். ஸோ ரெண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்பொழுது இரண்டு ஐந்தாம் அதிபதி குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை ரொம்ப மெனக்கெட்டு ஒரு பெரிய வேலைகள்லாம் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் வந்து குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களையும் அற்புதமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு முயற்சிக்கான ஒரு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கு. பட் இருந்தாலும் முயற்சிகள்லாம் சின்ன சின்ன இன்சல்ட் இருக்கும். ஸோ இன்சல்ட் வந்து கொஞ்சம் வந்து டென்ஷனை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏழாம் அதிபதி வந்து மூன்றில் வந்து இருக்கும்போது ம கணவன் மனைவிக்கு தேவையில்லாத சந்தேகங்களை தவிர்த்துக்கிறதுனால இது யாரை மேஜராக பாதிக்கணும் போது ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஏற்றமான சூழ்நிலைகள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தாய தாய சார்ந்த விஷயங்களும் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இது யாருக்கு ரொம்ப மேஜராக வந்து ப்ளஸ்ஸாக இருக்கணும் போது ரிஷப லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க நல்ல ஒரு ப்ளஸ்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி மூன்றாம் அதிபதி மூன்றாம் மூன்றில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நீச்சமாக இருந்து கூட சுக்கிரன் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனைவி வந்து சில நேரங்கள் வந்து நம்மளை அவமானப்படுத்துறதுக்கான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ சின்ன சின்ன சந்தேகங்கள் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான புதன். ஸோ ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது குழந்தைகள் மேலே ஒரு பற்று பாசம் எல்லாம் இருக்கும். ஸோ பூர்வீகம் பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களுக்கு போகலாம், போய் பார்க்கணுங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது யாருக்கு நடக்கணும் போது ரிஷப லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஆறாம் அதிபதியான சுக்கிரன் மூன்றில் இருக்கும் வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். அது வேலையில் சின்ன சின்ன அவமானங்கள், பேசுகிற இடங்கள்ல வந்து சில நேரங்கள் வந்து அவங்க ஏதாவது நம்ம இன்சல்ட் பண்ணுறாங்களோ எண்ணங்கள்லாம் நிறைய இருப்பதற்கான வாய்ப்புலாம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது. ஏழாம் அதிபதி வந்து உங்களுக்கு செவ சுக்கிரனாக இருந்து அது மூன்றில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுல கண்டிப்பாக வந்து கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஏன்னா வந்து நீச்சன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகுதிக்குறையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நடக்கும். இது யாருக்கு மேஜராக பாதிக்கணும் போது ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பாதிப்பை தருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது.
அதே மாதிரி வந்து பக்கத்தில் வீட்டுக்காரர்கள், பக்கத்து வீட்டில் வந்து சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்காக அதனால் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களாலும் சின்ன சின்ன அவமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயங்களும் நல்ல ஏற்றங்களையும் கொடுத்தாலும் ஐந்தாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். மற்றபடி எட்டாம் அதிபதியான குரு, ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத ஒரு டென்ஷன், ஒரு ஸ்ட்ரெஸ்லாம் இதுவரை இருந்திருக்கும். பன்னெண்டாம் தேதி அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியானாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். தேவையில்லாத, ஏன்னா வந்து திடீர் ராஜோ என்னது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம் எட்டு பதினொன்று. பட் இருந்தாலும் அது ராசியில் எட்டாம் அதிபதியாக வரும்போது தேவையில்லாத ஒரு பேராசையை தூண்டி விட்டு அது நம்மளை ஒரு டென்ஷனான ஒரு சூழ்நிலையை கொண்டு வருன்றனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். இது வந்து யாருக்கு நடக்கணும், ரிஷப லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். ஸோ பதினொன்றில் இருந்தாலும் அது எட்டாம் அதிபதி அப்படின்போது கண்டிப்பாக ரொம்ப ஒரு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயந்தான். ஏன்னா அதிர்ஷ்டங்கிறதை விட நம்ம ஏதாவது தேவையில்லாத ஒரு லாக்கில் மாட்டுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாகவும், ரிஷப லக்னமாக குரு திசை புத்தி இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வருமானத்துக்கு ஒன்றும் குறைவு இருக்காது. என்றைக்குமே வந்து நிறைய வருமானத்தை கொடுத்து நம்ம ஆசையை தூண்டி லாக் பண்ணணும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு ஒரு ஒளிமயமான நல்ல ஒரு விஷயங்களை கண்டிப்பாக கொண்டு வரும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. பதினொன்றாம் அதிபதி உங்களுக்கு வந்து நல்ல பன்னிரெண்டில் இருக்கிறனால தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படாமல் எல்லாம் ஒரு சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ ஏன்னா வந்து எட்டு பன்னிரெண்டுன்னும் போதே விரயங்கள் வரும், தேவையில்லாத விரயங்கள். அது பதினொன்றாம் அதிபதியாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அந்த விரயங்கள் வரும்ன்றதுனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் வரும்னா நம்ம வந்து நிறைய உழைக்கணும். அதே நேரத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளஸ்ஸான மூமெண்ட் தான் இருக்குது. யாராக இருக்கலாம் ரிஷப லக்னமாகுது, சனி திசை புத்தி அந்தரம் நடக்குது, தொழில் நல்ல ஏற்றங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை தொழில் வந்து கொஞ்சம் வேகத்தை அதிகப்படுத்திங்கன்னா சிறப்பான ஒரு நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நல்ல விஷயம், நல்ல மாற்றங்கள் வரணும். வழிபாடு ரொம்ப முக்கியம். ஸோ மனதார் வந்து இறைவனை வழிபாடு பண்ணும்போது அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல விஷயம், நல்ல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீக்கில் வந்து இந்த வாட்டி வந்து நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து ராகு கேது. ஸோ என்றைக்குமே வந்து இந்த ராகு கேதுங்கிற நிழல் கிரகங்கள். ஸோ இது எப்படி நம்ம ஜாதகத்தை எப்படி எஃபெக்ட் பண்ணுதுங்கிறது தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து ஜென்ரலாக எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து உதாரணத்துக்கு வந்து எல்லாருக்குமே உங்களுடைய ஜாதகங்கள் நல்லா தெரியும். ஸோ அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பிளானட் வந்து நிறைய இருக்கும். ஸோ நிறைய பிளானட் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல இருக்கும். என்றைக்குமே இந்த ராகு கேதுகள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் பிளானட் மேலே அது போதுன்னு வைங்களேன். அந்த ராகு வந்து கோச்சாரத்தில் போகும்போது அப்போது வந்து உங்களுக்கு அது ஒரு எஃபெக்ட் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனால் இது எப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறோம். ஸோ இப்படி எப்படி வந்து உதாரணம் சொல்ல போனால் இப்போ வந்து ராகு வந்து மேஷத்தில் இருக்குது. ஸோ மேஷத்தில் இருக்கிற அந்த ராகு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்? இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து சூரியன் உச்சம், ஓகேங்களா? சூரியன் வந்து மேஷத்தில் உச்சமாக இருக்குது அப்படிங்கிற வச்சுக்கோமே. ஸோ அங்கே வந்து இந்த ராகு வந்து இப்போ பிரயாணிக்கும் போது அந்த டிகிரியில் வந்து இவருக்கும் வந்து இப்போ ஒரு ஏழு டிகிரி பத்து டிகிரியோ பன்னெண்டு டிகிரியில் இருக்கணும். அப்போது வந்து இது பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ சூரியன் மேலே வந்து இப்போ உதாரணம் உதாரணம் சொன்னால் ஒரு மேஷ லக்னக்காரர், சூரியன் ஐந்தாம் அதிபதி, சூரியன் அந்த லக்னத்திலே வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உச்சமாக இருக்கும்போது எல்லாருமே பெரிய ஒரு வளர்ச்சி, ஆஹா சூப்பராக இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோச்சாரத்தில் ஒரு ராகு வந்து அந்த சூரியன் மேல் பிரயாணிக்கும் போது குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், அதிகாரி அதிகாரத்துவம், அதாவது முதலாளி முதலாளி சம்பந்தமான விஷயங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு ஒரு டார்ச்சரை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஒரு ராகு கோச்சாரத்தில் ஒரு சூரியன் மேல் பிர பிரயாணிக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக. சூரியன் மட்டும் இல்லை, இப்போ சப்போஸ் குரு மேலே வந்து ஒரு ராகு பிரயாணிக்குது, உங்களுக்கு வந்து இப்போ இப்போ வந்து கோச்சாரத்தில் வந்து குரு அங்கே தான் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் வந்து இப்போ மேஷத்தில் குரு இருக்குன்னு வச்சுமே, அது மேலே வந்து ராகு பிரயாணிக்கிற அந்த காலகட்டம் என்ன இருக்குன்னா, என்றைக்குமே ஒரு ஜனனகால ஜாதகத்தில் ஒரு ஆண் ஜாதகத்துக்கு வந்து குருவை தான் நம்ம மெயினாக எடுத்துப்போம். ஸோ அவங்க மேலே வந்து அதை ட்ராவல் ஆகும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் உருவாக்கும். இது வந்து ஒரு மூன்று மாதங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரெஸ் ஒரு மூணு மாதத்துக்கு இருக்கும். அந்த மூணு மாதம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ரொம்ப பிளைண்ட் ஆக்கிடும். ஸோ வந்து வந்து பிளாங்க் ஆக்கி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக உருவாக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். இது தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ அடுத்த வருஷம் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து ராகு வந்து அது மேலே போகும்போது அது சார்ந்த துறை, அது சார்ந்த விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிட்டிங்கனாலே நீங்கள் வந்து அது வந்து எஸ்கேப் பண்ணலாம். அதே மாதிரி கேதுவும் அப்படி தான். ஸோ கேது வந்து இப்போ வந்து துலாமில் இருக்குது. இப்போது யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து இப்போது உதாரணம் சொல்ல போனால் சுக்கிரன் சுக்கிரன் வந்து அங்கே வந்து நல்லா ஆட்சியாக இருக்குது துலாமில் அப்படிங்கும்போது அங்கே கேது அது மேலே போகும்போது மனைவி மனைவி சார்ந்த உறவுகள், பெண்கள் சார்ந்த உறவுகளால் நமக்கு ரொம்ப டென்ஷன்ஸு, வழக்குகள், கேதுனாலே வழக்குகள், கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். ஸோ இந்த டென்ஷன் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னும் போது அது ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு மாதம் வந்து போட்டு படுத்தி எடுத்துருங்க. ஸோ என்னோடய உதாரணம் சொல்ல போனோம்னா எனது வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஸோ நான் வந்து ஆக்சுவலாக வந்து எனக்கு அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு செவ்வாய் தசை நடந்து ஸ்டார்ட் ஆகிற டைம். ஸோ செவ்வாய் வந்து நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும், ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்குங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தோன்னா ஒரு டிசாஸ்டர், டிசாஸ்டர் மீன்ஸ் என்னோடய வேலையை வந்து திடீர்னு பறிக்கப்பட்டுச்சு. ஸோ இது என்னென்னா வேலை வந்து பறிக்கப்பட்டோன்னே எனக்கு ஒன்றுமே ஓடணும், என்னடா அது செவ்வாய் தசை ரொம்ப நல்லாயிருக்கும் சூப்பராக இருக்கும்னு பார்த்தா இந்த மாதிரி வேலை போயிடுச்சுன்னு. என்றைக்குமே வந்து எனக்கு வந்து வேலை இல்லைன்னு நான் வீட்டில் உட்காந்ததே கிடையாது. பட் அவ்வளோ வேகமாக ஓடிட்டு இருந்தாலும் தான். பட் அப்படி இருந்தபோது எனக்கு வேலை பறிக்கப்படும் போது எனக்கு வந்து நான் என்ன நினச்சேன்னா இன்னொரு வேலை கிடச்சிருங்கிற நம் தைரியத்தில் நான் பேப்பர் போட்டேன். பட் என்னாச்சுன்னா பேத்தட்டிக்கலி அந்த வேலையை வந்து நமக்கு ஒரு சின்ன இதில் வேறு ஒரு விஷயத்தில் கிடைக்காம போயிடுச்சு. எவ்வளோ பெரிய கொடுமை, இந்த கொடுமையிலேருந்து நான் எப்படி வரப்போகிறேன்னு தெரியல. ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது வேலை இல்லைன்னும் போது அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குச்சு. அது ஒரு மூணு மாதம் இருந்துச்சுங்க. அந்த காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா எனது தசாதிபன், இனிமேல் தசா புத்தி அந்தரங்கள் தொடர்பு இருந்தால் தான் இது நிறைய நடக்கும், இல்லைன்னா ஒரு மைல்டாக தான் பாதிக்கும். ஸோ எனக்கு செவ்வாய் தசை நடக்குது. அந்த டைமில் ஜனனகால ராகு வந்து அந்த செவ்வாய் மேலே போகும்போது அந்த மூன்று மாதங்கள் நான் வந்து படாத கஷ்டப்பட்டேன். எனக்கு வேலையிலேருந்து கண்டிப்பாக கை வச்சிருச்சுங்க. வேலை வேலை சம்மந்தமான விஷயங்களில் எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. இந்த மூணு நாலு மாதங்கள் வந்து பெரிய ஸ்ட்ரெஸ். நான்கு மாதம் வந்து எனக்கு வருமானம் இல்லை. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குங்கிறத வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கையில் வச்சுக்கோங்க. கோச்சாரத்தில் ராகு அது மேல் பிரயாணிக்கிற அந்த காலகட்டத்தை வச்சு கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே மாதிரி கேதுவும் அது மாதிரி தான். கேது எப்பப்பெல்லாம் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து எது மேலே பிரயாணிக்கிறது பாருங்க. கிரகம் இல்லைன்னா ஒன்றுமே எஃபெக்ட் பண்ணாதுங்க. அது கிரகத்து மேலே போகும்போது தான் ராகு கேதுகள் எஃபெக்ட் பண்ணும். ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் tip of the week. So மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.